அதாவது ரமலான் மாசத்துக்கு அடுத்து வரக்கூடிய மாதம் ஷவ்வால் மாதம் என்று சொல்லப்படும். இந்த ஷவ்வால் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, நம்ம உம்மத்துக்கு வந்து அல்லாஹ் ஒரு பெரிய கருணை செய்கிறான். முந்தைய உம்மத்துகளுக்கெல்லாம் அதிகமான வாழ்நாளே அல்லாஹ் கொடுத்திருந்தான். ரொம்ப காலம் வாழ்ந்தாங்க. நூஹ் நபியே தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப அதிகமான வாழ்நாள் கொடுக்கப்பட்டவர்கள் அதிகமான அமல்களை செய்வார்கள். நம்ம உம்மத்தை பொறுத்த வரைக்கும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்நாள் ரொம்ப குறைக்கப்பட்டு விட்டது. ஐம்பது அறுபதுக்குள்ள ஓடி போயிடுது. அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலேயே என்ன செஞ்சிடறாங்க, எல்லாருமே சேர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப கொஞ்சம் ரொம்ப சாதனையா பேப்பர்ல செய்தி வர்ற அளவுக்கு தான் சதம் போட்டாங்கன்னா ஆஹ் நூறு வயதை அடைந்தார்னு சொல்லி போடுற அளவுக்கு நியூஸ் போடுற அளவுக்கு உலகத்திலேயே ஒருத்தர ரெண்டு பேரும் இருக்கிறனால நியூஸ் ஆகுது. அப்ப அந்த மாதிரி இருக்கிறனால என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் வந்து நமக்கு ஒரு கருணை செய்யறான். என்ன செய்யறான்னு கேட்டா, எல்லாமே ஒண்ணுக்கு பத்தா தர்றான். குறைஞ்சபட்சம் என்ன செய்யறான் அல்லாஹ், ஒரு அமலுக்கு பத்து நன்மை அல்லாஹ் தந்துடுறான். அந்த மாதிரி அல்லாஹ் வந்து கருணையை கொண்டு என்ன செய்யறான், கூலி தர்றான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க வந்து ஒரு நாள் நோன்பு வைக்கிறீங்க, ஒரு நாள் நோன்பு வச்சீங்கன்னு சொன்னா பத்து நோன்புடைய நன்மை உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இப்ப ரமலான்ல ஒரு மாசம் நோன்பு வைக்கிறீங்க, ஒரு மாசம் பெரும்பாலும் முப்பது நாள் வருதுன்னு வைங்க. முப்பது நாள் வந்துச்சுன்னா முன்னூறு நாள் நோன்பு வச்ச மாதிரி ஆயிரும். முப்பது நாள் நோன்பு வச்சோம்னா ஒரு நாள் ஒரு நாள் நோன்பை வந்து அல்லாஹ் எப்படி எடுத்துக்கிறான்னா, இவன் பத்து நாள் நோன்பு வச்சான்னு கணக்கு எடுத்துக்கிறான் அல்லாஹ். நம்ம வச்சது ஒண்ணுதான். அல்லாஹ் என்ன பண்றான்னா, ரமலான்ல நோன்பு வைப்பதன் மூலமாக பத்து மாதம் நோன்பு நோற்ற நன்மையை அல்லாஹ் தந்து விடுகிறான். ஆனா வருஷத்துக்கு வந்து முன்னூத்தி அறுபது நாள் வருது, முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் வரும் சந்திர கணக்குப்படி. அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்துல ஒரு ஆறு நோன்பு பின்னாடி சேர்த்து வச்சோண்டு வைங்க. அந்த ஆறு நோன்பு வச்சோம் என்று சொன்னால் முப்பத்தாறு நோம்பாய் போயிடும். முப்பத்தாறு நோன்புக்கு வந்து முன்னூத்தி அறுபது பத்தால பெருக்கணும்னா முன்னூத்தி அறுபது நன்மை கொடுத்து அவர் வருஷம் முழுசும் நோன்பு நோற்றவர் ஆயிடுறாரு. இந்த சவ்வால்ல ஆறு நோன்பு நோற்றோம் என்று சொன்னால் ரமலான் நோம்போட இது ஜாயிண்ட் ஆக்கி முப்பத்தாறு நோம்பாக அல்லாஹ் கருத்துல கொண்டு முப்பத்தாறு இன்ட்டு பத்து முன்னூத்தி அறுபதாக ஆக்கி இவன் வருஷம் பூரா நோன்பு நோற்றான், வாழ்நாளை குறைச்சாலும் நமக்கு வந்து முப்பத்தாறு நோன்புக்கு முன்னூத்தி அறுபது நோம்புடைய நன்மை கிடைக்கிறது. இதை வந்து பெருநாளுக்கு அடுத்த மறுநாள் தான் வைக்கணுங்கிறது கிடையாது. ஆனா ரமலானுக்கு தொடர்ந்து வைக்கணும்னு ஒரு தொடர்ந்து வைக்கிறதுக்கே முடியாது, பெருநாளைக்கு ஹராமாய் போயிடுது. அதனால இந்த ரமலான் மாசத்து நோக்கம் என்னன்னு கேட்டா ஒண்ணுக்கு பத்தாக ஒரு நன்மை அடைவதான் இதனுடைய நோக்கம். அப்ப நோன்பு முடிஞ்சு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு கூட வைக்கலாம், அல்லது ஒரு பத்து நாள் கழிச்சு கூட வைக்கலாம். அப்ப அந்த ஆறு நோன்பு என்பது இந்த ஷவ்வால் மாதத்துக்குள்ள வச்சால் அந்த ஒரு அந்த ஷவ்வால் மாசத்துல வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஷவ்வால் மாசம் முடிகிறதுக்கு உள்ள இந்த பத்து நோன்பை நம்ம ஆறு நோன்பை வைப்பதன் மூலமாக வருஷம் பூராக நோன்பு நோற்ற நன்மை நமக்கு கிடைக்கிறது. இதுதான் அந்த ஷவ்வால் மாசத்தினுடைய நோன்புடைய சிறப்பு. கூடுதலான விவரங்கள் வேணும்னு சொன்னா ஆறு நோன்புங்கிற தலைப்புல ஒரு ஆர்டிக்கலும் வீடியோ உரைகளும் நம்முடைய Online PJ டாட் காம்ல இருக்கிறது. நீங்க கூடுதலா பார்த்துக் கொள்ளலாம்.